கல் உப்புக்கு உள்ள சக்தி தெரியுமா? வாரம் ஒரு முறை சிறிது உப்பை இப்படி செய்யுங்க, வாழ்வில் ஓகோன்னு வரலாம். மனித வாழ்க்கையின் ஒரு முக்கிய பகுதியாக பணம் கருதப்படுகிறது. அன்றாட செலவுகள் முதல் எதிர்கால சேமிப்பு வரை அனைத்தும் பணத்தின் பின்னணியில்தான் நகர்கின்றன. எனவேதான் வாழ்க்கையில் பண மோசடி, வருமான குறைபாடு, கடன் சுமை, வீண் செலவுகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் போது மனதிலும் குடும்பத்திலும் அமைதி குலைகிறது. இப்படி பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பலர் பரிகாரம், வாஸ்து சாஸ்திரம், ஹோமம், பூஜை என்று பல வழிகளிலும் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் சில நேரங்களில் எளிய வழிகளிலேயே பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுபோன்ற ஒரு எளிய ஆன்மீக பரிகாரம்தான் கல் உப்பை சமையலறையில் சரியான இடத்தில் வைக்கும் நடைமுறை. பழமையான நம் பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கல் உப்பு என்பது எதிர்மறை ஆற்றல்களை தகர்க்கும் சக்தி கொண்டது. இது மன அமைதியையும் ஆழ் மன அழுத்தங்களையும் குறைக்கும் என்று கூறப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்திலும் கல்வுப்பிற்கு ஒரு பிரத்யேகமான முக்கியத்துவம் உள்ளது. இது வீட்டில் நன்றியுடனும் அமைதியுடனும் பணம் நுழையும் சக்தியை தூண்டும் சக்தியாக கருதப்படுகிறது. தென்மேற்கு மூலை. உங்கள் வீட்டில் உள்ள சமையலறையில் தென்மேற்கு பகுதியில் ஒரு சிறிய மூடியுள்ள கண்ணாடி அல்லது மண் பாண்டத்தில் கல் உப்பை வைத்து வைக்க வேண்டும். அந்த உப்பை வாரம் ஒருமுறை மாற்ற வேண்டும். பழைய உப்பை நேரடியாக குப்பையில் போடாமல் நீரில் கரைத்து வெளியே வடிகாலில் ஊற்றிவிடலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகளை வெளியே அனுப்பும் என்பதே நம்பிக்கை. இந்த பரிகாரத்தை செய்யும் போது காலை நேரத்தையே தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த நேரத்தில் மனமும் சுத்தமாகவும் வீடும் அமைதியாகவும் இருக்கும். எந்த பரிகாரமாக இருந்தாலும் அதை மனதார நம்பிக்கையுடன் செய்வது மிக முக்கியம். இது எப்படி சாத்தியமா என்ற எண்ணத்துடன் செய்வதை தவிர இந்த முயற்சி என் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தரும் என்ற நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். வாழ்க்கையில் சிலர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பணம் சம்பாதிப்பதில் தடைகள் ஏற்படுகின்றன. சம்பளம் வந்தவுடனே அதிலிருந்து செலவுகள் கிளம்பி கைவிட்டு வெளியேறிவிடும் நிலை ஏற்படுகிறது. பலர் வீண் செலவுகளால் தங்கள் வருமானத்தை முழுமையாக இழந்து விடுகிறார்கள். இப்படி நிதி சிக்கல்கள் தொடரும் போது மனதில் அழுத்தமும் குடும்பத்தில் கலகலப்பும் குறைகிறது. இந்த நிலையில் பெரும் பரிகாரங்களோ கோவில் சுற்றல்களோ இல்லாமல் வீட்டிலேயே செய்யக்கூடிய சிறந்த தீர்வு ஒன்று உள்ளது. அதுவே கல் உப்பை கொண்டு செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரம். இது வீட்டின் சமையலறையில் வைக்கப்படும் இடத்தை மாற்றுவதன் மூலம் பண வழி திறக்கலாம் என்ற நம்பிக்கையை கொண்டது. வாஸ்து நம்பிக்கைகளின் அடிப்படையில் சமையலறை என்பது வீட்டின் வளத்தையும் செழிப்பையும் பிரதிபலிக்கும் இடமாக கருதப்படுகிறது. இதில் தென்மேற்கு பகுதியில் கல் உப்பை ஒரு மூடியுள்ள பாத்திரத்தில் வைத்து வாரம் ஒரு முறை மாற்றுவது நல்ல நிதி ஒழுங்கை ஏற்படுத்தும். இந்த நடைமுறை தொடரும் போது வீண் செலவுகள் தானாக குறைந்து பண வரத்து பெருகும் என்று நம்பப்படுகிறது. இதில் முக்கியமாக மனதில் நேர்மறையான நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். உப்பு என்பது நம்மை சூழ்ந்திருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் சக்தி கொண்டது என்பதே நம்பிக்கை. இந்த முறையை பின்பற்றி பலர் வாழ்க்கையில் நிதி அமைதி, நிம்மதி, கடன் தீர்வு போன்ற பலன்களை அடைந்துள்ளதாக கூறுகின்றனர். நம்முடைய முன்னோர்கள் எப்போதும் சொல்லும் ஒரு சின்ன வாசகம், நேர்மறையான வார்த்தைகளும் எண்ணங்களும் வாழ்க்கையை மாற்றும். அதே போல இந்த பரிகாரமும் நம்முடைய மனநிலையை மாற்றும் ஒரு நேர்மறை முயற்சி. முடிவாக பெரிய செலவோ ஆழமான ஜாதக பரிகாரங்களோ இல்லாமல் வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய இந்த நடைமுறை உங்கள் நிதி நிலையை நிச்சயமாக மேம்படுத்தும் என்பதை மனதில் வைத்து முயற்சி செய்யலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.